ஐயா வாழ்க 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 தலைவர் வாழ்க.
சொல்லுங்க சொல்லுங்க. கடவுளே அஜித், கடவுளே அஜித், கடவுளே அது அதுதான் அதுதான் இது எங்க தலை தான். கிளம்பு.
5 வருஷத்துக்கு தலை பேர் தான் சொல்லும்.
அஜித் கடவுளே, அஜித் கடவுளே, அஜித் சூப்பர்.
தலை ரசி எல்லாரும் சொல்றேன், படம் வேற மாதிரி இருக்குது. நான் இதுக்கு மேல தலை எதுவுமே பண்ண முடியாது. ஆதிக்க ரவிச்சந்திரன் செதுக்கி இருக்காரு நம்ம தலையை. நான் இதுக்கு மேல எதுவுமே சொல்றதுக்கு இல்ல. இனிமே தலை தான்.
இல்லாட்டி சிஎஸ்கே ஜெயிக்க நினைக்கிறேன்.
ஆதித்யா பாருங்க, சிரிச்சுக்கினே இருங்க.
ஆனா தலையை பார்த்தா அவ்வளவுதான்.
ப்ரோ படமே இல்லை ப்ரோ, படம் பிளேலிஸ்ட் ப்ரோ, ஃபுல்லாக பாட்டு தான் நமக்கு பிளாஸ்ட் படமே.
படம் எப்படி சார் இருக்கு?
வேற லெவல் படம், தரமா இருக்குது படம்.
படத்துல ஆக்ஷன் சீன்ஸ்,
ஆக்ஷன் எல்லாம் செம்மையா இருக்குது.
பிரிச்சு
சூப்பரா மேம்பி இருக்குது, சூப்பரா இருக்கு படம்.
தலை தலை படம் எப்படி இருந்தது? தலை சொல்லுங்க.
வாய்ப்பே இல்லை தலை. திருவிழா
சூப்பர் தலை. இது போதும், இது போதும். வெயிட் பண்ணதுக்கு பயங்கரமா குத்துறாரு.
தலை தலை இரு ஓத்துல புடி. தலை எப்படி இருந்தது? வா சொல்லிட்டு போ. தலை
வெயிட் தலை, வெயிட் வெயிட் வெயிட்.
அதெல்லாம் கேட்டா
சூப்பரா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. நோ வேர்ட்ஸ், எப்படி சொல்றது, நமக்கே கூஸ் பம்ப்ஸா இருக்கும்ல. ரொம்ப ரசிச்சு பார்த்தோம். தலை கேட்கவே வேணாம், நமக்கு சொல்லவா வேணும். சூப்பரா இருந்துச்சு. அது எப்படி சொல்றது, ஃபேமிலியோட கன்ஃபார்மாக பார்க்கலாம். நல்ல வைப்பு, செம மெட்டீரியல், கண்டிப்பாக பார்க்கலாம்.
படம் எப்படி வந்து பாருங்க, எல்லாரும் வந்து பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க, எல்லாம் வந்து பாருங்க.
தரமா இருக்கும். தலை பட்டை ஆனா பார்க்கல, தலைனா தலை தான், வேற லெவலு. நான் மைக்கை பூச்சின்னு சொல்றேன், தலைனா தலை தான்.
இருக்கும் அவங்க இருப்பான்.
பசங்க பார்க்குற படம் சூப்பராக இருக்குது. என்டர்டெயின்மெண்ட்டு, ஃபேமிலி எல்லாம் சற்று சூப்பராக போயின்னு இருக்கு படம். அப்போ அஜித்துக்காக சூப்பரான ஒரு எப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டு, எல்லாருமே பார்க்குற ஒரு படம்.
கமர்ஷியல் மூவியாக இருக்குது.
ஆமாம், கமர்ஷியல் மூவியாக இருக்குது. எல்லாருமே பார்க்குற ஒரு மூவி. எப்படின்னா கெத்து, சூப்பரான விஷயம் சொன்னீங்க.
போர் அடிக்காமல் போகுது.
இப்போனா ரொம்ப நேரம் படம் எல்லாமே போன படம்லாம் எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இந்த படம் எல்லாருக்குமே பிடிச்ச படம், எல்லாருமே வரலாம், எல்லாருமே போகலாம். சூப்பரான இது சொல்ல முடியல, சூப்பரான ஒரு சுச்சுவேஷன், நல்ல
வேற லெவலு, வேற மாதிரி, வேற லெவலு,
சூப்பரான விஷயம், வெறியான விஷயம்.
நல்ல படமே அவ்வளோதுவா
படம். இந்த படம் 1000 கோடி டச் பண்ணும்.
1000 கோடி முன்னாடி தலை படம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.
இது வந்து எல்லாருமே பார்க்குற படம்.
Tamil சினிமால இது 1000 கோடி
அது
1000 கோடி கூட போடலாம். தலை படம்
கம்ப்ளீட்டாக ஃபேன்ஸு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேன்ஸுக்காக எடுத்திருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து பிகினிங் வரைக்கும் சூப்பராக இருக்குது. எங்கெல்லாம் டவுன் ஆகுதோ அங்கெல்லாம் எதனா ஒரு கேரக்டர் வந்து ஃபில் பண்ணிடுறாங்க. சிம்ரன், யோகி பாபு செம்மையாக இருக்குது.
காமெடிலாம்
சூப்பரா இருக்கு, இது வரைக்கும் பார்க்காத மாதிரி இருக்கு.
ஃபேன்ஸ் இல்லாம இல்ல, பழைய ஃபேன்ஸை தூக்கிட்டாங்க, வேற லெவலு.
சூப்பரா இருக்கு.
இங்கிலீஷ் படம் ஒரு பெட்டராக போகிற படம், நல்லா இருக்கு, சூப்பராக வந்து நல்லா பார்க்கலாம்.
தரமாக இருக்குண்ணா. ஏகே படம்னா ஏகே படம் தான்.
வைபாக இருக்குது, நல்ல வைப். மாசில எல்லாம் வைப்பு தான். அதாவது படம் வந்து நல்லா தேட்டரிக்கல் மெட்டீரியல் இதெல்லாம் அந்த சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நல்ல வைபாக இருக்கும்.
எல்லாமே சூப்பராக இருக்கு.
First half second half climax எப்படி?
ஃபேன் பாய் சம்பவம் சூப்பராக இருக்கு.
தாத்தா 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 படம் எப்படி இருந்தது? அதை மட்டும் சொல்லிட்டு போ. தாத்தா படம் எப்படி இருக்குது?
வேணாம் வேணாம்.
வேற லெவல்ண்ணா, மாஸ் என்டர்டைன்மெண்ட்ண்ணா.
படத்தில் ஆக்ஷன்
தலை ஃபேனுக்கு செம்ம ட்ரீட்.
ஆமாம்,
படத்தில் கூஸ் பம்ப்ஸ்
சூப்பராக இருந்ததுண்ணா. பார்க்கலாம், எத்தனை 2 வாட்டி 3 வாட்டி கூட பார்க்கலாம்.
தலை ஃபேனுக்கு அல்டிமேட்டு, நல்லா சூப்பராக இருக்கும் படம். ட்ரீட் தான் எல்லாத்துக்கும், செம்ம ட்ரீட் தான். என்ஜாய். தேட்டரில் வந்து பாருங்க, சும்மா அங்கே பேசி கேட்காதீங்க. தேட்டரில் வந்து பாருங்க, சூப்பராக இருக்குது படம்.